அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. NextGen நேயர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு பலன்கள், அநேக நமஸ்காரங்கள். நம்ம பார்க்க இருக்கிறது தை மாதத்தினுடைய பலாபலனை இப்போ பார்க்க இருக்கிறோம். பட் ஒவ்வொரு மாதத்தினுடைய பலாபலன்களுமே நம்மளுடைய காலங்கள் உயர்வுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதா, நாம் செய்யக்கூடிய திட்டங்கள் அதிவிரைவில் முடியுமா, நமக்கு ஏற்பட்ட சோதனைகள் வீழ்த்தி சாதனையாக மாற்ற முடியுமா, எல்லோருடைய எதிர்பார்ப்பும் அதுதான். கோச்சார ரீதியாக இந்த கிரகங்கள் நம்ம எப்படி பயணிக்க வைக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம பலாபலன் பார்த்துட்டு இருக்கோம். சூரியனை மையமாக வைத்து சொல்லக்கூடிய இந்த மாத கிரகங்கள் எனக்கூடிய சுக்கிர பகவான், புதன் பகவான் கிரகங்களுடைய சஞ்சாரங்களை பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பலாபலன்கள் அமைந்து கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாது உங்களுக்கு நடக்கக்கூடிய தனிப்பட்ட சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுடைய பலன்களை நிர்ணயித்து கொண்டிருக்கின்றன. அது கோச்சார கிரகங்களோடு சேர்ந்து உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கின்றன, சாதக பாதகமான விஷயங்களை சொல்கின்றன அப்படின்றத ஒரு மையப்படுத்தி தான் நம்ம மாத பலன்களினுடைய வரிசையில பிரயோகம் பண்ணிட்டு இருக்கோம். பட் தை மாதத்துல இந்த கிரக சஞ்சாரங்களை முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறோம். எப்பயுமே தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னா பழமொழி இருக்கு. ஏன்னா தை பிறந்துட்டா, ஏன்னா இது உத்தராயண காலமாக வருகிறது. இந்த மகர சங்கராந்தி, இந்த சூரிய பகவான் மகரத்திலே பிரவேசிக்கக்கூடிய காலம் மகர சங்கராந்தியாகவும் தமிழர்களுடைய திருநாளாக பொங்கல் திருநாளாகவும் கொண்டாடப்படுகிறது. ஆமா, அனைவருடைய வாழ்விலும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய இந்த தை மாத காலத்திலிருந்து ஆறு மாத காலம், ஏன்னா தேவர்கள் தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கக்கூடிய காலம் பகல் மாதங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இது மனிதனுக்காக விசேஷங்கள் நடக்கக்கூடிய காலங்கள், திருமணங்கள், வீடு குடித்தனங்கள், பட் எல்லா விஷயங்களுமே அவ்வளவு ஆனந்தமாக செய்யக்கூடிய இந்த உத்தராயண காலத்தினுடைய முதல் விஷயம் இந்த தை மாதம். அதில் முதலாக வரக்கூடிய இந்த பொங்கல் திருநாள் அனைவருடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிகளுக்கு உத்திட்டக்கூடிய ஒரு விசேஷ நாளாக இந்நிலவும் தமிழர்களே கொண்டாடப்படுகிறது. பட் இந்த தை மாதத்துல அது மட்டுமல்லாது தை பதினாறு அன்று அமாவாசை, தை அமாவாசை வருது. பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அருமையான ஒரு நாள் அப்படின்னு சொல்லப்படுது. தை இருபத்தி ஒன்பது இந்த மாதத்தினுடைய மடசி கடைசியில தை பூசம் வருது. முருகனுடைய திருநாமங்களை சொல்லி தன்னுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நாளாக அந்த தைப்பூசம் அமைந்து கொண்டிருக்க அனைத்து முருகனுடைய ஆலயங்களையும் அநேக விசேஷங்கள் நடக்கக்கூடிய ஒரு நாள். முருகனுடைய மந்திரமான ஓம் சரவணபவா என்று சொன்ன மாத்திரத்திலே ஜெயங்களை பெறக்கூடிய அந்த தைப்பூசத்தை அனைவரும் கொண்டாடி தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். பட் இந்த குரோதி வருடம் தை மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த குரு பகவான் வக்ரகதியாகிறது, பட் வக்ர நிவர்த்தி ஆகிறது கூடுதல் விசேஷம். பட் இந்த சுக்கிர பகவான் இந்த மாதத்தினுடைய தை பதினைந்து தேதிக்கு பிறகு ஆட்சி பெறுகிறார், ஸ்தான பலம் பெறுகிறது, கூடுதல் சிறப்பு.
இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த சுக்கிரன் குருவுடைய ஸ்தானத்திலையும் குரு பகவான் சுக்கிரனுடைய சாரத்திலையும் இங்க என்ன பண்றாங்கன்னா பரிவர்த்தனை செய்து கொண்டிருக்கார். ராசி பரிவர்த்தனை செய்யறாங்க. இப்ப சுக்கிரன் குரு மாதிரியும் குரு சுக்கிரன் மாதிரியும் செயல்படுவார்கள் அப்படின்ற ஒரு விதியும் இந்த மாசத்துல உங்களுக்கு இருக்கு. பட் புதன் பகவான் இரண்டு பாவக பெயர்ச்சி அடைகிறார். அப்ப தை பன்னெண்டாம் தேதியே தனுசுல இருந்து மகரத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதற்கு பிறகு தை மாதத்தினுடைய முப்பதாம் தேதி கடைசியில இந்த புதன் பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப இந்த மாதம் முழுவதுமே மேக்சிமம் மகரத்துல தான் இந்த புதன் பகவான் இருக்கிறார் தை பன்னெண்டுக்கு மேல அப்படின்னு சொல்லலாம். பட் சுக்கிர பகவான் தை பதினைந்துக்கு மேல கும்பம் டு மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப ஆஹ் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனை யோகம் எப்படி வேலை செய்ய போகிறது அப்படின்றத நம்ம பார்க்க இருக்கலாம். மகரத்தில் புதன் என்ன மாதிரி விஷயங்களை செய்ய போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். பட் செவ்வாய் பகவான் தை மாசம் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பட் வக்கரகதியாக மறுபடியும் இப்ப கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்கரகதியாக மிதுனத்திற்கு வருகிறார். இப்படிப்பட்ட இந்த கிரகங்களுடைய சஞ்சாரங்கள், செவ்வாயினுடைய வக்கரம், குருவினுடைய வக்கரம் ஆரம்ப காலம், அப்புறம் வக்கர நிவர்த்தி, சுக்கிரனுடைய உச்ச நிலை அடைவது, அப்ப ஸ்தான பலம் பெறுவது, அப்ப ராகு சுக்கிரனுடைய சேர்க்கை பெறுவது, இதெல்லாம் சூரியன் மகரத்திலே வரக்கூடிய காலங்கள் ஏனைய பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்க போகிறது, எந்த மாதிரி பலன்கள் இந்த மாசத்துல நடக்க போகிறதுன்றதான் நாம் ஒரு விரிவுரையா பார்த்துக்கலாம். பட் இந்த மாத பலன்கள் என்பது ஒரு பொதுவான பலன்கள். பட் உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய தசா புத்தி அந்தர சூட்சமங்களுடைய பொருள் தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய வெற்றியை முழுவதுமாக தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். சரி, நம்ம பன்னெண்டு ராசிக்கும் பலாபலன்லாம் பார்த்துக்கலாம். வெற்றிகளை அள்ளி குவிக்க தயாராக இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, ஆமா, எப்பயுமே இந்த கடகராசி நேயர்கள் ஆஹ் வெற்றிகளை நோக்கியே பயணிக்கக்கூடிய தந்திரவாதிகள் அப்படின்னு சொன்னா அதுல எந்தவித ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அவ்வளவு வகையான ஒரு ஆற்றல் கடக லக்னமாகட்டும் கடக ராசி ஆகட்டும். ஆமா, இந்த நண்பர்களோடு இருக்கக்கூடிய நண்பர்கள் சேர்க்கை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு எப்பயுமே ஒரு பொருளாதாரத்தை நோக்கிய சிந்தனை, உயர்வுகளை நோக்கிய சிந்தனை, வாழ்க்கையினுடைய அச்சீவ்மெண்ட்டை நோக்கிய சிந்தனை செய்யக்கூடிய நபர்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த கடகராசி நேயர்கள் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு பலம் என்ன அப்படின்னா உங்க ராசியில் இருந்தக்கூடிய செவ்வாய் வக்கர நிவர்த்தி வக்கரமா இருந்து கூடிய இப்ப பன்னெண்டாம் இடத்துக்கு போறார். பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறதுக்கு சிறப்பா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு பெரிய சிறப்பு இல்லை அப்படின்னு சொன்னா கூட ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் முதல்ல ஸ்தான பலத்துல பன்னெண்டுல போறார். அப்ப ஏதோ ஒரு மாற்றத்தை நம்மளுக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம்.
பட் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான கிரக பெயர்ச்சிகள் இந்த மாசத்துல முதல்ல உங்களை நீங்கள் சுய பரிசீலனை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். நான் யார், நாம் யார் அப்படின்ற கேள்விகள்லாம் உங்களுக்கு உள்ள வந்து போகும் அப்படின்னு சொல்லப்படுது. பட் பொருளாதார ரீதியான ஒரு இன்க்ரிமெண்ட் உங்களுக்கு இப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ரெண்டுக்குரியவன் உங்களுக்கு நேர் பார்வை உங்க ராசியை பார்க்குறார். சூரியன் ஏழாம் இடத்துக்கு போறார் அப்படின்னுக்குள்ள அரசு, அரசியல் துறை, கலைத்துறை, எவ்ரிதிங் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பேச்சாற்றல் எல்லாமே வலிமை பெறுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. மனைவியால் யோகம் பெறக்கூடிய ராசி, திருமணங்கள், தடைபெற்ற திருமணங்கள் நல்ல ஒரு சந்தோஷமான குடும்பத்துல குதூகலம் உண்டாக போகிறது அப்படின்னு சொல்லலாம். மனைவி வழியால் யோகம் உண்டு. ஆமா, மனைவி பெயரில் தொழில் அமைத்து கொள்ளக்கூடிய, தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கடகராசி நேயர்கள் எல்லாமே இப்ப வெற்றியாளனாக சூடப்போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். But match for each other அப்படின்ற மாதிரி ஒரு திருமணங்கள் இப்பொழுது உங்களுக்கு நடக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. நல்ல ஒரு அரசு துறை சார்ந்த ஒரு சந்தோஷமான நியூஸ் உங்களுக்கு வரும். ஆமாம், அரசாங்கத்தாலேயோ அரசு துறை வேலை செய்கிறவங்களுக்கோ பட் வேலை வாய்ப்புகள் உங்களை நாடி வரப்போகிறது. இந்த மாசத்துல ஒரு உத்தியோகம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இன்டர்வியூ அட்டன் பண்ணின்னு வந்திருக்கேன், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாசத்துல அதற்குண்டான இன்டர்வியூ கார்டு வந்துடும். பட் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த மாசத்துல இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். கண்டிப்பா என்ன பத்துக்குரிய நம்ம பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறதுனால தூர தேச பயணங்களும் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வெளிநாட்டு வாழ் மக்கள், வெளிநாட்டோடு டைஅப் வச்சிருக்கா, அப்போ வெளிநாட்டு நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடியவர்கள், பல கிளைகள் உள்ள நிறுவனங்கள்லாம் வேலை செய்யறவங்களுக்கு எல்லாமே இன்க்ரிமெண்ட் டபுள் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு. பட் உங்களுடைய சந்தோஷங்கள் தாண்டவம் ஆடும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகம் சார்ந்த பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை எல்லாமே தவிடுபடியாகி அநேக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாகும். இன்னொன்று, உத்தியோகத்தில் கொஞ்சம் ப்ரெஷர் வரும், கொஞ்சம் நைட்டும் பகலும் வேலை செய்கிற மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் நடக்கும். பட் எட்டு மணி நேரம் வேலை செஞ்சேன் சார், கூடுதலாக டூ ஹவர்ஸ் வேலை செய்ய சொல்கிறா, ஃபோர் ஹவர்ஸ் வேலை செய்ய சொல்கிறான்ற மாதிரி ஒரு தூக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் உத்தியோகம் நடக்கும் அப்படின்ற மாதிரி விஷயத்தை தான் நடக்கும். பட் ஏற்கனவே ஏதாவது வைத்தியம் பார்த்துன்னு இருக்கேன், நோய்வாய்ப்பட்டுன்னு இருக்கேன், சர்க்கரை இருக்குது, பிபி இருக்குது, சுகர் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கூட இந்த மாசத்துல மைண்ட் ரிலீஃப் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த மாசத்துல உங்க ராசி ஸ்தான பலம் பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். பட் ஓகே, பட் உங்களுடைய மன தெளிவுகள் இந்த மாசத்துல வெற்றியை கொடுக்க போகிறது, லாபங்கள் கிடைக்க போகிறது. ஏன்னா ரொம்ப நாளா இந்த குரு வக்கரமா இருந்து நம்மளுக்கு எந்த லாபத்தையும் கொடுக்க மாட்டாருப்பா. கை மேல் பலன் சொன்னா கை கெட்டந்து வாய் கெட்ட மாட்டேங்குது. இந்த மாதிரி சொல் கேள்விதான் கடகராசி சொல்லிகிட்டே இருக்கு. ஆனால் இந்த வக்ர நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால, அதுவும் இல்லாம பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் ஆளுமை திறன் பெறாரே, அப்ப அவர் யாரும் உங்களுக்கு மூணுக்குரியவன், பட் லாபஸ்தானாதிபதி ஆச்சு. அப்ப அப்ப எல்லாமே உங்களுடைய முயற்சி திருவினையாக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். வெற்றி மேல் வெற்றி சார் உங்களுக்கு.
விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் இப்போது சாதனையாளராக மாறுவீர்கள். ஆமாம், ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்கா அப்படின்னா அவங்களாம் ஜெயிப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் விருது கிடைப்பாங்க, அரசாங்கமே இப்போ வந்து அங்கீகாரம் பண்ணும். இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். நீண்ட நாட்களாக அஷ்டம சனி போயின்னு இருக்கு. பட் இருந்தாலும் இப்போ வரக்கூடிய காலங்களில் சனி பெயர்ச்சிலாம் வருது, இன்னும் கொஞ்சம் காலம்தான். பட் இனி உங்களுடைய காலம் ஏறுமுகமாக இருக்கட்டும். அதற்கு இந்த தை மாதம் அடித்தளமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுது. மனைவி வழியில் யோகம், சுய தெளிவு, பணபலம், படைபலம், பொருளாதார ரீதியான உயர்வு, வீடு மனை வண்டி வாகனத்தினுடைய சேர்க்கை அபரீத வளர்ச்சி அடையும். தாராளமாக நீங்கள் வீடு வாங்கலாம், தாராளமாக புது வாகனம் வாங்குவீங்க. பட்டு தாயாரினுடைய அனுகிரகம், தாயாரினுடைய வழியில மிகப்பெரிய ஒரு பலம் கிடைக்கும். பிதா மாதானுடைய தாயாரினுடைய ஆசிகள் இருந்தால் எல்லா விஷயத்தையும் ஜெயிச்சிடலாம். அப்போ உங்களுக்கு தாயாரினுடைய ஸ்தான பலம் இப்போ வந்து ஆட்சி பலம் பெறுகிறது. தாய் தந்தையினுடைய ஆசி மிகப்பெரிய ஒரு பலம் பெறுகிறது. இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை சம்பாதிக்கக்கூடிய ஒரு ராசியாக இந்த கடகராசி அமையப்போகிறது. வாழ்க வாழ்க வாழ்க.